நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
தாகம் கொண்ட இளையோராய் வாழ. தாகம் என்ற வார்த்தையை பற்றி சிந்திக்கும் போது இரண்டு வகையான பொருள்கோள் கொள்கின்றோம். ஒன்று, உடலியல் சார்ந்த தாகம். நாம் உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் செய்து களைப்படையும் பொழுது ஏற்படும் தாகம். அது தண்ணீருக்கானது, மனித வாழ்வுக்கு அடிப்படையானது, அவசியமான ஒன்று. இரண்டாவதாக, தாகம் கொண்ட இளையோராய் வாழ என்பது உடலியல் சார்ந்த தாகத்தை குறிப்பது அல்ல, மாறாக உள்ளம் சார்ந்த தாகத்தை குறிக்கும். நாம் வாழும் இந்த சமூகத்தின் மேல், அதன் ஒட்டுமொத்த வளர்ச்சியின் மேல், மனித மாண்பை உறுதி செய்வதின் மேல் நாம் கொள்ள வேண்டிய தாகம். தனது தனிப்பட்ட படிப்பு, வேலை, சம்பாத்தியம், வீடு, வசதி என்று மட்டும் இருப்பது இந்த சமூகத்தின் மேல் கொள்ளும் தாகத்தை நீர்த்து போக செய்துவிடும். அதற்கு பதிலாக இளையோர் ஒவ்வொருவரும் தன் வளர்ச்சியோடு சமூக வளர்ச்சியும் அதீத ஆர்வம் கொள்ள வேண்டும். நாம் தாகம் கொண்ட இளையோராய் வாழ நம்மை சுற்றி நடக்கும் சமூக யதார்த்தங்களால் நாம் பாதிக்கப்பட வேண்டும். வறுமை, பசி, பட்டினி சாவு, ஊட்டச்சத்து குறைபாடு, வேலையின்மை போன்ற பொருளாதார காரணிகளாலும், குழந்தை திருமணம், பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாலியல் சீண்டல்கள், கொத்தடிமைத்தனம், தீண்டாமை, ஆணவ படுகொலை போன்ற சமூக காரணிகளாலும், லஞ்சம், ஊழல், கடத்தல், மது, போதை, அதிகார துஷ்பிரயோகம், வாரிசு அரசியல், வெறுப்பு கலாச்சாரம், சமய அடிப்படைவாதம் போன்ற அரசியல் காரணிகளாலும் நமது இளைஞர்களும் இளம்பெண்களும் மனதளவில் பாதிக்கப்பட வேண்டும். அவ்வாறு பாதிக்கும் பொருளாதார, சமூக, அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டுமெனில் நாம் தாகம் கொண்ட இளையோராய் வாழ வேண்டும். அன்பு இளையோரே, நாம் இன்று அனுபவிக்கும் சுதந்திரம் மற்றும் அடிப்படை உரிமைகளை பெற்றுக் கொடுத்த காந்தி, பகத்சிங், நேதாஜி, கப்பலோட்டிய தமிழன், ஜான்சி ராணி, அண்ணல் அம்பேத்கர் மற்றும் தந்தை பெரியார் ஆகிய அனைவரும் தமக்கும் தம்மை சுற்றி நிகழ்ந்த சமூக யதார்த்தங்களால் பாதிக்கப்பட்ட இளைஞர்களே என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னும் ஒரு படி மேலே சிந்தித்தோமேயானால், யூத சமூகத்தால் புறந்தள்ளப்பட்டு ஒடுக்கப்பட்ட, தீண்டத்தகாதவராக கருதப்பட்ட பாவிகள், ஏழைகள், கைம்பெண்கள், கைவிடப்பட்டோர், அடிமைகள் ஆகியோர் விடுதலை வாழ்வு பெற தாகம் கொண்டிருந்தார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. யூதர்களின் அடிமைப்படுத்தும் சட்டங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கியவர் அவர். சுயமரியாதையோடும் மனித மாண்போடும் சமத்துவ வாழ்வு வாழ வேண்டும் என்ற தீராத தாகம் கொண்டிருந்தார்.
அவர் கொண்ட தீராத தாகத்தால் ஏழைகளுக்கு நற்செய்தியும், சிறைப்பட்டோர் விடுதலையும், பார்வையற்றோருக்கு பார்வை மற்றும் ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை வாழ்வும் உறுதி செய்தார். சிலுவையில் தொங்கிய இயேசு தாகமாயிருக்கிறேன் என்றார். அவருடைய தாகம் வெறும் தண்ணீருக்கானது அல்ல, மாறாக மாண்பிழந்த மானுடத்தின் விடுதலையை நோக்கியதாக உள்ளது. அத்தகைய தாகம் கொண்டவர்களாக வாழ இளைஞர்களே, நீங்கள் தயாரா? மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற தீராத தாகம் கொண்ட இளைஞர் இயேசுவிடம் மன்றாடுவோம். எங்கள் அன்பு இயேசுவே, அடிப்பட்ட சமூகத்தின் மேல் நீர் கொண்ட தாகம் அவர்களுக்கு விடுதலை வாழ்வளித்தது. அதே போல நாங்களும் எங்கள் சமூக யதார்த்தங்களை அறிந்து அன்பு, அமைதி, சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் நீதிக்காக தாகத்தோடு காத்திருக்கும் மானுடத்திற்கு பதிலிருப்பு தரும் தாகம் கொண்ட இளையோராக வாழ தேவையான ஆற்றலை தர உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.